பாஜக அதிமுகவை உருட்டி மிரட்டி பணிய வைத்து கூட்டணி அமைத்திருப்பதாக அமித்ஷா அவர்களே அறிவிக்கிற நிலையை நாம் இங்கே பார்த்தோம். கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று அதிமுக தலைமை அறிவிக்கவில்லை. அதிமுகவோடு கூட்டணியில் சேர்ந்திருக்கிற பாஜகவின் தலைவர் அமித்ஷா அறிவிக்கிறார். அப்படி என்றால் இங்கே அதிமுக தலைமையில் கூட்டணியா பாஜக தலைமையில் கூட்டணியா என்கிற சந்தேகம் எழுகிறது. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி என்றால் அதிமுக தலைவர் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறோம், அதன் அடிப்படையில் இந்த கூட்டணியை உருவாக்கியிருக்கிறோம், எங்கள் தலைமையில் பாஜக இணைந்திருக்கிறது என்று அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் பத்திரிகையாளரை அழைத்தது பாஜக, கூட்டணியை அறிவித்தது பாஜக, கூட்டணி ஆட்சி என்று அறிவித்திருப்பதும் பாஜக. அதிமுகவினுடைய ரோல் என்ன என்பது கேள்விக்குறியாக உள்ளது. அதிமுக தொண்டர்கள் இதை மனப்பூர்வமாக ஏற்க வாய்ப்பில்லை என்றுதான் நான் பெரிதும் நம்புகிறேன். இந்த கூட்டணி ஏற்கனவே உருவான கூட்டணி, மக்களால் புறக்கணிக்கப்பட்ட கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தோல்வியை தழுவிய கூட்டணி. எனவே இந்த கூட்டணியால் தமிழகத்தில் எந்த தாக்கமும் பெரிதாக திமுக கூட்டணிக்கு எதிராக, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிராக எந்த தாக்கமும் ஏற்பட்டு விடாது என்ற நம்பிக்கை உள்ளது.
கூட்டணி ஆட்சின்றதை பத்தி அவங்க கூட்டணி சொல்லியிருக்காங்க. கூட்டணி ஆட்சி
அமித்ஷா சொன்னார்,
கூட்டணி ஆட்சின்றது சொல்லல.
கூட்டணி ஆட்சி அமைப்போம், திமுகவை அகற்றுவோம் சொல்லியிருக்கார்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கட்சி பேச்சில் வந்து
செல்லூர் ராஜா அதான் அதிமுகவில் இதில் எல்லோருக்கும் உடன்பாடு இருக்க வாய்ப்பில்லை. முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் பாஜகவோடு அதிமுக கூட்டணி அமைத்தால் நான் கட்சியிலிருந்தே வெளியேறிடுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதிமுகவிலே மாறுபட்ட கருத்துக்கள் ஏற்கனவே இருந்தன. அதையெல்லாம் மீறி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவோடு அமர்ந்து கூட்டணி அமைந்ததற்கு சாட்சியமாக இருந்திருக்கிறார். எந்த அளவுக்கு அதிமுகவின் தலைவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழகத்தினுடைய வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தின் வளர்ச்சியை அடிப்படையாக இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கு எடப்பாடி பழனிசாமி.
உருவான கூட்டணியை நியாயப்படுத்துவதற்காக அவர் ஏதோ சமாளிக்கிறார். என்னை பொறுத்தவரையிலே அவர் பாஜக அல்லாத ஒரு கூட்டணியை அதிமுக தலைமையிலே அமைக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தது உண்மை, அது நாடு அறியும். அதற்கான சூழல் கனியவில்லை. அது மட்டுமில்லாமல் திரு செங்கோட்டையன் அவர்கள் அமித்ஷா அவர்களை தனியே போய் சந்தித்து பேசுகிற அளவுக்கான சூழலும் உருவானது. அது எதற்காக என்று நமக்கு தெரியாது. இவையெல்லாம் நாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது அதிமுகவுக்கு ஏதோ நெருக்கடியை பாஜக கொடுத்திருக்கிறது, அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது என்று யூகிக்க முடிகிறது.
பொள்ளாச்சி பள்ளி மாணவி வெளியே உட்கார வச்சு தேர்வு எழுத வச்சது இன்னும் வந்துட்டு வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கலங்கிறது அந்த பகுதி மக்களும் போய் இப்போ காவல் நிலையத்தை முற்றுகையிட்டிருக்காங்க.
நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அன்பில் மகேஷ் அவர்கள் உறுதியாக தெரிவித்திருக்கிறார்.
தாளாளர் மேலே தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மூணு பேருக்கு மேலே எஸ்சி எஸ்டி வழக்கு போட்டாச்சு.
முன்னாடி எஃப்ஐஆர் போட்டாங்க.
நேற்று நம்ம ஆர்ப்பாட்டம் நம்ம எடுத்துக்கிறோம்.
வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
நேற்று நம்ம ஆர்ப்பாட்டம் வச்சிருந்துருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இதை வன்மையாக கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறது.
நேற்று நேரடியாக சந்திச்சிருக்கேன் நான்.
சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து இப்ப அவங்களுக்கு போகாது அப்படின்னு கடந்த முறையே வந்து ஜெயக்குமார் சொல்லியிருந்தாரு, பாஜக கூட கூட்டணி வச்சனாலதான் நான் தோல்வியை சந்திச்சேன், நான் வந்து என்னோட தொகுதியிலே வந்து தோல்விங்கிறது எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் உங்களுக்கு போக வாய்ப்பு இருக்கா?
பாஜக இருக்கிற அணியில் சிறுபான்மையினர் வாக்களிப்பதற்கு ஆதரி ஆதரிப்பதற்கு இந்திய அளவில் வாய்ப்பில்லை. அவர்கள் வெளிப்படையாக முஸ்லீம் வாக்குகள் தேவையில்லை, கிறிஸ்தவர்கள் வாக்குகள் தேவையில்லை என்கிற அடிப்படையில் தான் பாஜக ஒரு நிலைப்பாட்டை எடுத்து செயல்படுகிறது. அப்படிப்பட்ட பாஜகவோடு அதிமுக கூட்டணியில் இணைகிறது என்றால் அந்த அணிக்கு எப்படி சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகள் போய் சேரும்?
செல்லவே சைலண்ட் இருக்குது.
இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து மாநிலங்களவையிலே அதிமுக உறுப்பினர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் திடுமென பாஜகவோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட இரண்டு மூன்று நாட்களில் என்ன நிகழ்ந்தது? ஒரு வாரத்தில் என்ன நிகழ்ந்தது? மாநிலங்களவையிலே பாஜக அரசு கொண்டு வந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்த அதிமுக இன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி அமைத்து அறிவிப்பு செய்திருக்கிறது என்றால் அதிமுக எந்த அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது, பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிருக்கிறது என்பதை இதிலிருந்து உணர முடிகிறது.
ஏன்னா இப்போ அமைச்சர் வந்து பொன்முடி வந்து.